Hello friends, welcome to Sri Tamil channel. Idli தோசைக்குன்னே பிறந்த மாதிரி ஒரு கடையல், அதுவும் ஹெல்தியான peerkangai Thakkali kadayal. சுட சுட இட்லிக்கும் தோசைக்கும் இந்த கடையல் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். முதல்ல ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு வெடித்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது லேசாக வதங்கட்டும். அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை மட்டுமே பயன்படுத்தி கூட நீங்கள் செய்யலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ நல்லா பழுத்த 2 மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியை லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ரொம்ப கரைஞ்சி வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லேசாக வதக்கி விட்டால் போதும். அடுத்து ஒரு 1/4 கிலோ பீர்க்கங்காயை தோலை சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகம் வேணாம்னு நினச்சிங்கன்னா மிளகாய்த்தூளோட அளவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரமும் கம்மியாக இருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்து இந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலையே காய் எல்லாமே நல்லா வதங்கி லேசாக சுருங்க ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு காய் வதங்கி வந்ததும் ஒரு நெல்லிக்காய் அளவுள்ள புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. காய் எல்லாமே நல்லா வெந்து சாஃப்டாகி வரணும். தேவைப்பட்டால் இடையில திறந்து கலந்து விட்டுக்கங்க, அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக. காய் நல்லா வெந்து வந்த உடனே ஒரு மேஷர் இல்லைன்னா மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. காய் நல்லா வெந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு மசிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி மசிச்சு விடும்போது அடுப்பை கொஞ்ச நேரம் அணைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா மசிச்சு விட்டுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடைஞ்ச மாதிரி நல்லா மசிச்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சு விட்டதும் அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு தண்ணி உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த சமயத்தில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன்.
அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. சேர்ந்து நல்லா கொதித்து இந்த அளவுக்கு வந்ததும் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சம் நிறையாவே நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான தக்காளி பீர்க்கங்காய் கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட இட்லி தோசை கூட கொடுத்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.